உலகின் முதல் கால்நடை மருத்துவமனை எங்கிருந்தது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இதற்கான பதில் பண்டைய கால இந்தியாவில்தான் உள்ளது. சுமார் கிமு 273 முதல் 232 வரை ஆட்சி செய்த மாமன்னர் அசோகர் விலங்குகளின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டிருந்தார். அவருடைய பௌத்த சமய தழுவலுக்குப் பிறகு அஹிம்சை, அனைத்து உயிரினங்களுக்கும் தீங்கு விளைவிக்காதது என்ற கொள்கையை தீவிரமாக பின்பற்றினார். இதன் ஒரு பகுதியாக மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் விலங்குகளுக்கும் மருத்துவ வசதிகள் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினார். அசோகர் தனது பேரரசில் பல்வேறு இடங்களில் விலங்குகளுக்கான பிரத்யேக மருத்துவமனைகளை நிறுவினார். இந்த மருத்துவமனைகளில் நோய்வாய்ப்பட்ட மற்றும் காயமடைந்த விலங்குகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் இந்த சிகிச்சைக்காக தேவையான மூலிகைகளையும் மருத்துவ தாவரங்களையும் வளர்க்க சிறப்பு தோட்டங்களையும் அவர் அமைத்தார். மகா அலெக்சாண்டர் இந்தியாவுக்கு வந்தபோது இங்கு விலங்குகளுக்காகவே தனி மருத்துவமனைகள் செயல்படுவதைக் கண்டு வியந்ததாக வரலாற்று குறிப்புகள் உள்ளன. ஆகவே விலங்கு மருத்துவத்தின் அடித்தளத்தை அமைத்து உலகிற்கே வழிகாட்டியது இந்தியா என்பது ஒரு வரலாற்று பெருமையாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை பற்றி உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.